ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெற்றி யாருக்கு இதில் வந்து இந்தியா விஸ் இங்கிலாந்து உமன்ஸ் இன்றைக்கி வந்து மேட்ச் நடக்குது. இருபதாவது World Cup one day match. Stadium பார்த்திங்கன்னா இண்டோரில் நடக்குது. இந்த மேட்ச்சு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஹெட் டு ஹெட்டில் இங்கிலாந்து உமன்ஸ் நாலு மேட்ச் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியா உமன்ஸ் பாருங்கள், ஆறு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ரீசன்ட் ஃபார்மில் இங்கிலாந்து உமன்ஸ் அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியா உமன்ஸ் மூணு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. கட்டாயம் இன்றைக்கி இந்தியா இந்த மேட்ச் வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். ஆவரேஜாக இந்த பிச்சில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபத்தி எட்டு ரன்கள் அடிக்கப்பட்டிருக்கு. ஹையஸ்ட் டோட்டலாக முந்நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள், பத்து விக்கெட் இழப்பு ஆஸ்திரேலியா வந்து அடிச்சிருக்காங்க இந்த பிச்சில். லோவஸ்ட் டோட்டல்னு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க நியூசிலாந்து உமன்ஸ். பிச் வந்து ஒரு பேலன்ஸ்டு பிச்சாக இருக்கும். ஃபாஸ்ட்டுக்கும் சரி, ஸ்பின்னுக்கும் சரி, பேட்டிங்க்கும் சரி. ஸோ இதை தான் நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டு பிச்சுன்னு சொல்கிறோம். முக்கியமாக பத்து விக்கெட்டுகள் போயிடுது, அதை நம்ம கவனித்து பார்க்க வேணும், சரிங்களா? இங்கிலாந்து உமன்ஸ் ப்ராபப்ளி பிளேயிங் லெவன் வந்து பார்க்கலாம். டம்மி பியா மவுண்ட் வந்து இருக்காங்க. எமி ஜோன்ஸ், ஹேதர் நைட்டு, சைவர் பிரண்ட்டு, சோப்பியா டங்க்லி, ஈமா லேம்பு, அலைஸ் கேப்சி, சார்லி டீனு, ஏர்லாட்டு, சாரா கிளென்னு, லின்சி ஸ்மித் வந்து இருக்காங்க. ஸோ முக்கியமாக சைவர், சோப்பியா டங்க்லி, பியா மவுண்ட்டு, எமி ஜோன்ஸ் அந்த கீ பேட்ஸ்மேன்ஸ்லாம் இருக்காங்க இங்கிலாந்து உமன்ஸ் சைடு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த match. India women's probably playing லெவனில் பிரட்டிகா ரவல் இருக்காங்க. மந்தனா, ஹர்லின் டியோலு, ஹர்மன் பிரீத் கவுரு, ஜெமிமா ரோட்ரிகஸ், தீப்தி சர்மா, அமன்ஜோட் கவுரு, ரிச்சா கோஸ், ஸ்னே ராணா, கிரந்தி கவுடு, ஸ்ரீ சரணி இருக்காங்க. முக்கியமாக இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா உமன்ஸ் கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸ்டாட்ஸ் படியில் இந்தியா தான் வந்து லீடிங்கில் இருக்காங்க. ஆனால் ரீசெண்ட் ஃபார்ம் வந்து நம்ம கவனித்து பார்க்கும்போது இந்தியா வந்து கொஞ்சம் மைனஸில் இருக்கிறாங்க, சரியா? ஸோ இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் தேவைப்படுது. அந்த கம்பேக் கொடுத்தா மட்டும்தான் இந்தியா அடுத்துக்கிட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு செல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக இந்தியா வந்து வின் பண்ணி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த மேட்ச்சில், சரிங்களா? நீங்கள் யார் வின் பண்ணுவாங்கன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. புதுசாக வந்த நண்பர்கள் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியா வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.